எல்லாரையும் கவனமா பார்த்துடுங்க. கை கால் தரையில பட்டுச்சுன்னா அவங்க வந்து ஆட்டத்திலிருந்து நீக்கப்படுவார்கள். சிறுவர்கள் விறுவிறுப்பாக தங்களுடைய செங்கல்களை கடத்தி கொண்டிருக்கின்றனர். பெற்றோர்களுடைய உற்சாகம் அவர்களுக்கு தேவை.
அங்க இருந்து ரெண்டு பேரும் கதை விடுது.
நீங்க எந்த அளவுக்கு தங்களுடைய குழந்தைங்க மேல பாசம் வச்சிருக்கீங்களோ அதை காட்டக்கூடிய நேரம். எல்லாரும் உற்சாகப்படுத்தி அவங்கள வெற்றி பெற வைங்க.
இது நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கா? இதா இல்லை இதா இல்லை இதா இதா?
இல்லை இல்லை இது இது நல்லா இருக்கா இல்லைன்னா இது நல்லா இருக்கா? இதான் நல்லா இருக்கு.
இந்த சட்டை கொஞ்சம் சுருங்கி இருக்குல்ல, அதை பாரு. கேஷுவலாக இருக்குதுன்னா ம் ராவா ராவா இருக்குது இது.
இதான் நல்லா ராவா இருக்கு. அப்படி ராவா இருக்கு. கேட்டு கால் தட்டு.
இல்லை இதை போடல,
ராவான ரவுடின்ன மாதிரியான.
அதான் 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 போட
அந்த இந்த இதை போடு, கோ கிங் ஆஃப் கோதாயை போடு.
பெண்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு பெட்டில் இல்லை
தடவை போட்டு அடிக்காத. எத்தனை பேர் போடுவாங்க?
அப்பனா
இந்த போட்டியில் ஒரு சிறப்பு பரிசும் உள்ளது. இந்த போட்டியில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு தங்களுடைய செங்கல் பரிசாக வழங்கப்படும்.
அட்ரா
போடணும்
அட்ரா அந்த கருத்தவங்கள கேளு.
போடணும், ஏதோ ஒன்று போடணும். நம்ம டீம் இதுக்கு போடணும்.
நான் டீம் தான் போடணும். யாருக்கு எதுக்கு அவன் எங்க கொடுப்பான்?
அருண் பேர் வாசிமா
சிறப்பரிசு ஒரு இரநூறுவா கொடுக்குறியான்.
இன்னைக்கு பைசா ஒன்று நாளைக்கு கொடுத்தா
பேர் வாசிமா தெரியுதா? போன டைம் வச்சு குத்துனானுங்களா?
இருந்தா தானே கொடுக்க முடியும், இல்லாம தான் எப்படி கொடுக்க முடியும்?
செங்கல் கடத்தும் போட்டிக்கு தயாராக உள்ள பெண்கள் மைதானத்துக்கு வடக்கு புறம் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.